அனைவருக்கும் வணக்கம். இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிற குழம்பு வந்து சம்பா கூனி குழம்பு. அதுக்கு அதுக்கு தேவையானது நூறு கிராம் சம்பா கூனி. இது வந்து இறாவோட சின்ன குட்டி மீனாக தான் காய வச்சு பக்குவப்படுத்தி வச்சுருக்காங்க. இது நூறு கிராம் வாங்கி நல்லா வறுத்து குழம்பு கொதிச்சு வரும்போது நொறுக்கி போட்டோன்னா நல்லா மணமாக வாசமாக இருக்கும். இதுக்கு தேவையானது கால் கிலோ கத்திரிக்காய், ரெண்டு முருங்கைக்காய், ஒரு நூற்றம்பது தக்காளி, நாலு மிளகாய், இவ்வளோ. இது கூட வாழைக்காயும் போடலாம். இப்போ வாயு சம்மந்தப்பட்டவங்கன்னா வா வாழைக்காய் போட வேண்டாம். நான் இன்றைக்கி வாழைக்காய் சேர்க்கலை. இதுக்கு தேவையான மசாலா தேங்காய் தேங்காய் ஒரு சின்ன மூடி, வெங்காயம் நூறு கிராம், கொஞ்சம் சீரகம், நாலு வெள்ளை பூண்டு, நாலு பல் வெள்ளை பூண்டு, இவ்வளவும் போட்டு அரைக்கணும். கேஸை பற்ற வச்சுக்கோங்க. சிம்மில் தான் வச்சு வறுக்கணும், ஏன்னா அது வந்து கருகிரும் சீக்கிரம். அதனால் சிம்மில் வச்சு கொஞ்சம் செவக்கிற அளவு வறுத்துக்கிடுங்க. இப்போ நல்லா வறுபட்டு இப்போ தட்டில் தூக்கி தட்டிடுங்க. இப்போ சம்பா கூனியை வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறமா குழம்பு ஊற்றுவோம். இப்போ குழம்புக்கு தேவையான தேங்காய், வெங்காயம், ஜீரகம், பூண்டு இவ்வளோ அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு வைக்கலாம் வாங்க. இப்போ கேஸை பற்ற வச்சு சட்டியை காய வச்சுருங்க. காய வச்சு நல்லெண்ணெய் விட்டுடுங்க. நல்லெண்ணெய் தான் இந்த நான்வெஜ்ஜுக்கு நல்லது. நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிடுங்க. வெந்தயம் போட்டிருக்கேன். அது பொரிஞ்ச உடனே வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கணும். இப்போ வெந்தயமும் கடுகு உளுந்தம் மட்டும் நல்லா பொரிஞ்சிட்டு, அது வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா பச்சை மிளகாய் போட்டு வதக்குங்க. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு வெந்தயம்லாம் பொரிஞ்ச உடனே தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா இதுக்கு புளி சேர்க்க வேண்டாம். தக்காளி போடுறதுனால புளி வேண்டாம். அந்த தண்ணி ஊற்றி காயை நல்லா வேக விடணும். மல்லித்தூள் போடணும். அப்புறமா அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். வத்தத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுடுங்க. போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கிட்டு அப்புறமா கொதிக்க விடணும். காய் வெந்து காய் வேகந்தண்ணி நல்லா கொதிக்கட்டும். உப்பும் போட்டு நல்லா காய் கொதிக்க விடணும். காய் வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காயும் போட்டு கூனியும் அதில் நொறுக்கி போடணும். இப்போ வேகட்டும் காய். இப்போ வாங்க காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றணும். தேங்காய் வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றணும். அதை நல்லா ஊற்றி அந்த தே வெங்காய வாசனைலாம் கொஞ்சம் போகிற வரை கொஞ்சம் கொதிக்க விடணும். இப்போ அந்த வறுத்து வச்சுருக்க கூனியை அதில் நொறுக்கி போட்டுறணும். இப்போ தேங்காய் போட்டு குழம்பு நல்லா கொதிக்கி இப்போ நம்ம அதுக்குள்ளே இந்த கூனியை நல்லா நொறு கையால் நொறுக்கிடணும். நொறுக்கி அதை குழம்புல போட்டுறணும். போட்டால் நல்லா மணமாக இருக்கும். இந்த குழம்பு கொண்டு புளி ஊற்றக்கூடாது. தக்காளி தான் கூட ரெண்டு போட்டுக்கணும் தவிர புளி ஊற்றக்கூடாது. ம் இப்போ நல்லா குழம்பு கொதிக்கி இந்த கூனியை நல்லா நொறுக்கி அந்த குழம்புல போட்டுறணும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்து வாசமாக இருக்கும் இந்த குழம்பு. இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் சம்பா kooni kulambu. வாங்க இப்போ சம்பா kooni kulambu ready ஆயிடுச்சு, பார்ப்போம். கூனி போட்டு நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கட்டியாகக்கூடாது. கொஞ்சம் கொழு கொழுன்னு வைக்கணும். அதான் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் குழம்பு வச்சிங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்துடுவாங்க இது வாசனையை பார்த்து. குழம்பு ரெடி. குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சம்பா kooni குழம்பு ரெடி ஆகிட்டு உங்கள் வீட்டில் நீங்களும் வச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Ammachiyin kaippakkuvathukku ஆதரவு கொடுங்க. நன்றி.